ஓம் அகத்தீசாய நமக. வாலை சித்தர் திருவடி போற்றி. ஐயா, அங்கே நடந்த சத்சங்கத்துக்கு அப்புறம் எல்லாமே அதிசயமாக தான் இருந்தது. வீட்டில் நாங்கள் வந்து நான் காலையில் வேலைக்கு போயிட்டு ராத்திரி வந்து ராத்திரி தினமும் 11:30 12 மணிக்கு தான் தூங்குவோம். அது வரைக்கும் அன்னைக்கு அந்த 2 நாள் நடந்த அதிசயங்களை பேசியே எங்களுக்கு அது பேசி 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 அந்த சந்தோஷத்தை வந்து எங்களுக்கு எப்படி வெளிப்படுத்தனே தெரியல. இப்படி ஒரு சந்தோஷம் வாழ்க்கையில் வந்து இது அனுபவிச்சதே இல்லை. தினமும் சத்சங்க நிகழ்வுகளை பற்றி இரவு பேசிட்டு தான் தூங்குறோம். அது அந்த இரவு வந்ததுக்கு அப்புறமா அது பேசாமல் தூங்கவே முடியல. அந்த அதிசயத்தை வந்து வார்த்தையால் அதுக்கு அடுத்து நடந்த அதிசயங்களையுமே சொல்ல முடியலையா. அதே போல் அந்த பேழை எடுத்துட்டு போகும்பொழுது நான் ஆக்சுவலாக நடந்து போயிருக்கோம். கல் காலில் குத்துச்சு, எல்லாமே நடந்தது. அங்கே நடந்து போகும்போது எனக்கு வரும்பொழுது எப்படி அங்கேருந்து இங்கே வந்தோம், என்ன ஆச்சுன்னே தெரியலையா. கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே இந்த இடத்துல வந்து நின்ன மாதிரி இருந்தது. ஐயா அப்புறம் சொன்னீங்க எல்லாரும் பறந்து வந்தீங்க. அங்கே வந்து எப்படி எப்படி வந்தோம்னே புரியலையா. அதுவே ஒரு அந்த இடமே ஒரு நிமிஷத்தில் மனசு வந்து பூமியில் இருக்கோமா எங்கே இருக்கோம்னே தெரியாத அளவுக்கு ஒரு குழப்பமாச்சு. அப்படி ஒரு சந்தோஷமாக இருந்தது. அடுத்தது ஐயா, பாப்பா வந்து முதல் நாள் வந்து நானே வந்து நிறைய விஷயத்தை யூடியூப்பில் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் திருப்பி திருப்பி கேட்கும் பொழுது தான் எனக்கும் தெரிஞ்சுக்கிட்டேன். முதல் நாள் பாப்பா வந்து வைப்ரேஷன் உடம்புக்குள்ளே போன மாதிரி தெரிஞ்சது தாத்தா அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்போ ஐயா வந்து வாழை தேவி தாம்மா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய முன்னோர்கள் மூத்தோர்களுக்கு எல்லாம் மோட்சகதி வழங்க போறிய இடம்னு சொல்லியிருக்காங்க. மறுநாள் ஆத்தா உள்ளே வந்து அதே மாதிரி முன்னோர்களுக்கு எல்லாருக்குமே அந்த மோட்சகதி வழங்கி அந்த பாலும் பழமும் சாப்பிட்டது வந்துட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் அதை உணர்றோம். பார்க்கவே இல்லை ஐயா.
ம்.
யூடியூப்ல பார்க்கும்போது முதல் நாளே அதை சொல்லியிருக்காங்க.
ம்.
மறுநாள் அதுக்கப்புறம் ஆத்தா பண்ணது வந்து எங்களுக்கு என்னடா இது வந்து 2-3 தடவை நாங்கள் யூடியூப்பை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அடடா முதல் நாளே சொல்லியிருக்காங்களே ஐயா அப்படின்னு அதுக்கப்புறம் தான் ஐயா புரிஞ்சுது. எல்லாமே அதிசயமாக இருந்தது ஐயா. அது இது வார்த்தையால எப்படி சொல்லனே தெரியலையா. ஆத்தால பாப்போமா பேசுவோமான் இருந்த காலத்தில் ஆத்தா வந்து பேசுனாங்கிறது அது வந்து வாழ்க்கையில மறக்கவே முடியாதது ஐயா. அன்னைக்கு நடந்த சின்ன சின்ன விஷயத்த கூட நானும் அம்மாவும் திரும்பி திரும்பி பேசிட்டே இருக்கோம். இன்றைக்கும் தினம் இரவு வந்து அதை பேசாமல் தூங்கவே முடியல. ஐயாவையும் சிவசபையையும் சொல்லாமல் தூங்கவே இல்லை. இப்போ வரைக்கும் ஆச்சு ஐயா, ஒரு வாரம் ஆச்சு. ஒரு வாரமும் எங்களுக்கு அந்த சந்தோஷமும் அந்த பேச்சும் இன்னும் ஐயா சொன்ன மாதிரி நிற்கவே இல்லை. தினம் பேசிகிட்டே இருக்கோம் ஐயா.
சரி சரி.
அப்புறமும் ஒரே அதிசயம்தான், மனசு பூரா எப்பவும் சந்தோஷமாக இருக்குது. அன்னைக்கு நடந்ததெல்லாம் எங்களுக்கே நாங்களே யூடியூப் பார்க்கும் பொழுது என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கிறது முதல்ல தெரியலை. அப்புறம்தான் பார்க்க பார்க்க சில விஷயங்கள் ஏ அப்பா நம்மளுக்கு இது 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 திருப்பி கேட்கும்போது தான் ஐயா தெரிஞ்சுது.
ம்.
முதல் நாள் சொன்னது இதெல்லாம் நாங்கள் கவனிக்கவே இல்லையா, தெரியலை, டக்குன்னு மண்டையில ஏறலை.
ம்.
அதுக்கப்புறம் தான் பார்க்குறோம் அதே மாதிரி நடந்திருக்கு. ஆச்சரியமாக இருந்தது ஐயா இதெல்லாம்.
அத்தகைய ஆச்சரிய அனுக்கிரக நிலையோடு இணைந்த அற்புதமான பெருவிழா சுவடு மாறாது இச்சபையிலும் சித்தர்களும் உரையாடி கொண்டிருக்கின்றார்கள்.
ஓம் அகத்தீசாய.
அங்கு நடந்த நிகழ்வு எவ்வாறு இகலோகத்தில் ஒரு மானிடர்கள் இதை நிகழ்த்தினார்கள் என்று சித்தர்கள் கலந்துரையாடுவதை அகத்தியன் உன்னிப்பாக கேட்டுக்கொண்டிருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு சீடனது உள்ளத்திலும் அத்தகைய நிலை வந்து கலந்து கொள்கின்ற சீடர்களோடு அல்லாது கலந்து கொள்ள இயலாத சீடர்களும் அதை கண்டு புலகாங்கிதம் அகமகிழ்வு அடைகின்ற அற்புதத்தை அகத்தியன் காண்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
செல்ல இயலவில்லையே அத்தலத்திற்கு இத்துணை அருங்காட்சியை காண என்று ஏங்குகின்ற ஏக்க நிலையோடு சீடர்கள் வலம் வருகின்றார்கள். ஆழி நாடு நகரம் தாண்டி அமர்ந்திருக்கின்ற சீடர்கள் எல்லாம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு நாளும் சிவசபையை எண்ணி அமர்ந்திருக்கின்ற சீடர்களோடு தான் அகத்தியன் சிவமகா வாலை சித்தன் சபை அமர்ந்திருக்கின்றது. அவர்கள் எங்கு அமர்ந்திருந்தாலும் சபைக்குள் தான், அருள் கோலத்திற்குள் தான் புள்ளிகளாக அமர்ந்திருக்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம். யார்
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
அற்புத நிலை கொண்ட சபைதனை ஏற்று நின்று அருள்நிலையாய் நடந்தேற்றி அற்புதமான அத்தகைய சச்சங்க பெருவிழாவில் தன்னுடைய அதீத பங்கினை ஆற்றிய அத்தகைய உத்வேக நிலை கொண்ட சீடர்களை வாழ்த்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சரணாகதி நிலைக்கு ஒரு எல்லை இல்லை. எல்லையில்லா பேராற்றலை காண்கின்ற பொழுது அற்புதமான சரணாகதிக்கும் ஒரு எல்லை இல்லை என்று அகத்தியன் வாழ்த்தி அமர்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடி போற்றி. ஓம் விஸ்வாமித்ர மகரிஷியே போற்றி. என் தாயே போற்றி. வாலை தேவியே நமக. தாத்தா, நான் இரண்டாவது நாள் வந்து நான் சிவப்பேழையை தூக்கிட்டு வரும்போது எனக்கு வெயிட்டே தெரில தாத்தா. அதோட வெயிட்டே சுத்தமாக தெரியலை. நான் நடந்து வந்ததுமே எனக்கு வந்து அது தெரியவே இல்லை. நான் அதுக்கப்புறம் சாயந்தரத்துக்கு மேலே அந்த பெட்டியை தூக்கும் போது தான் அதோட வெயிட்டே தெரிஞ்சுது.
அகத்தியன் தலையில் தூக்கிய பொழுதும் அக்கணத்தை கண்டோம். அக்கணம் நீ தூக்கி வந்த அத்தகைய பேழை என்பது எத்துணை ஆற்றலோடு நீர் அதனை தலையில் சுமந்து வந்திருக்கின்றாய் என்று அகத்தியன் உணர்ந்தோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் வாலை சித்தர் திருவடி போற்றி. ரொம்ப நன்றி தாத்தா.
ஓம் அகதீஸ்.
அங்கு நிகழ்ந்த நிகழ்வு இறை மகா நிகழ்வு. நிகழ்வை நிகழ்த்தியவர்கள் மானிடர்கள் அல்ல என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொருவருக்குள்ளும் ஒவ்வொரு சித்தகணங்கள் சித்தர்கள் தான் இருந்து பணியை மேற்கொண்டார்கள், வலம் வந்தார்கள், சபையில் அமர்ந்திருந்தார்கள். சற்சங்க விழாவிலே உற்று நோக்கியவர்களும் சித்தர்கள், உரையாடியவர்களும் சித்தர்கள், உள் அமர்ந்திருந்த யாவரும் சித்தர்கள் என்று உரைக்கின்றோம். யாம்
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் ஒரு மானிடன் நடத்துகின்ற அத்தகைய விழாவில் எங்காவது ஒரு நிறை குறை, ஒரு நிறை குறை இருக்கும். ஒரு குறையும் இல்லாது குறை காணா நிறைவு நிலை கொண்ட சீடர்களையும் சீடர்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் வந்து அமர்ந்தோர்கள் எல்லாம் அதனை இன்ப சுற்றுலா தலமாக எண்ணாது ஒரு இறை சுமந்த இறை சுற்றுலா ஆன்மீக தலமாக அதனை ஏற்றுக்கொண்டார்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையோடு வலம் வருகின்ற சீடர்கள்தான் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய சீடர்கள் என்று உரைத்து ஆசி கூறி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்த வச்சிருக்கிறத இப்படி வேகமாக சுழட்டி தூக்குறாவா.
ம்
அந்த இதில் யூடியூப்பில் பார்த்தா அதை அசைக்க கூட முடியல ஐயா.
ம்
காருக்குள்ளே வச்சு நாங்கள் அடியில் அந்த மஞ்சள் துணியை கொடுக்கறதுக்கு அந்த பாடுபட்டோம். ஆனால் அவள் அப்படி தூக்குறது ஆச்சரியமாக இருந்தது. அப்புறம் சைடில் அவங்க தாத்தா தான் கூப்பிட்டு வந்தாங்க. அவள் சொல்கிறா, இல்லை இல்லை நீ என்னைய கூட்டிகிட்டு வரல, நீ என் பக்கத்தில் வரல, என் கூட தாடி வச்சு கொண்டை போட்ட தாத்தா தான் என் கூட வந்தாங்க, நீ வரல அப்படிங்கா. அவள் அவங்க தாத்தாவை ஏற்றுக்கவே இல்லை, நீ வரவே இல்லை, எனக்கு பெட்டி வெயிட்டே இல்லை, நீ எதுக்கு பிடிச்ச அப்படின்னு கேட்கா.
ஆ.
இது வெளியே வந்ததுக்கப்புறம் அவள் அந்த மாதிரி கேட்டா. அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டோம், நம்ம இரையாற்றல்கள்லாம் அவளை கொண்டு வந்திருக்காங்க, அவளுக்கு வேறு ஒன்றுமே தெரியலை அப்படின்னு. அந்த தளத்தில் நடந்தது எல்லாமே ரொம்ப ரொம்ப பார்க்கவே கண்கோடி வேண்டும். அந்த நீங்கள் எல்லோரும் வரும்போது ஒன்றா வரும்போது அந்த மேல் லோகமே அப்படியே கீழே ஒன்றா வந்த மாதிரி இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஐயா. எங்களுக்கு இந்த பாக்கியம் கொடுத்ததுக்கு, அதுக்கு எங்களை தயார்படுத்தினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஓம் அகத்தீசாய.
கோடானு கோடி நன்றி ஐயா உங்கள் எல்லாருக்கும்.
இறைமகா சூட்சம பேலை, ஆதி சிவசூட்சம நூல் பேலை, அற்புதமாய் சபைதனில் இருக்கும் அத்துணை கிரிய விக்கிரக நிலைகளையெல்லாம் உருவகப்படுத்தி அமர வைத்து சற்சங்க பெருவிழாவில் ஆங்காங்கு அமர்ந்து உரையாடி அழுத்து நிற்கின்ற பொழுது, களைத்து நிற்கின்ற பொழுது சபைநாடி பூஜை புனஸ்கார நைவேத்திய நிகழ்வுகளுக்காக வந்து சேர வேண்டுமே என்கின்ற அத்தகைய நிலைக்குள் இருந்து அமர்ந்த தலமதிலே பிரபஞ்ச மகாசபையின் புனர்ஜென்ம கோமாதா பூஜை நடைபெற வேண்டும். சித்தன் அமரும் தலம் சபையாக இருந்த பொழுதும் இயல்பு நிலையில் கிரிய நிலை வேண்டும் என்று விஸ்வாமித்திரன் உரைக்க அகத்தியன் அனுமதி வழங்க அற்புதமாக நிறைவேற்றிய அத்தகைய நிலை அதை முழு நிலையையும் ஏற்றுக்கொள்கின்றோம் என்றுரைத்த பொழுதும் ஆதியிறை சூட்சம சபைதனிலே இருக்கின்ற அத்துணை சீடர்களும் அதன் கைங்கரியங்களை பெற வேண்டும், அனுக்கிரக ஆற்றல்தனை பெற வேண்டும் என்கின்ற நிலையோடு அகத்தியன் இட்ட கட்டளையின் பால் ஏற்றம் கொண்டு சிவமகா வாழைச்சித்தனுடைய அத்தகைய அறிவூட்டலின் பால் அதனை ஏற்று நின்றவர்களே, இணையாக நின்றவர்களே அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இச்சபை செல்லும் தடமெங்கும் தலமெங்கும் நிச்சயமாக கலியுகம் அல்ல. அத்தகைய பூஜை நிகழ்கின்ற தலம் கலியுகம் அல்ல, தர்மயுகம் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.